Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஒரு குழம்பு தான். இனி ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் பண்ண வேண்டிய வேலை டைட்டாக இருக்கும். அதுலேயும் நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து நல்லா ஹெல்த்தியான சாப்பாடாக கொடுத்து விடும்போது அவங்களுடைய மூளைலாம் நல்லா ஆக்டிவாக ஒர்க் ஆகும். முட்டையை சும்மா அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால அந்த அவிச்ச முட்டையை கொஞ்சம் கிரேவி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். முட்டையை அவிச்சிட்டு தோலெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு ஒரு துண்டு மட்டும் போட்டுட்டு பூண்டு 10 பல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் பூண்டோட கலர் மாறுற வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் இதோட ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இந்த கிரேவியை நம்ம சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு கூட சைடிஷாக எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கோல்டன் கலராக மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கணும். உப்பும் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. ஒரு தக்காளி அதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். கொஞ்சம் வதங்கி வந்ததுமே இது கூட நம்ம மசாலாலாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். 2 பச்சை மிளகாவை கீரி ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு விட்டுக்கிறேன். காலையில் சட்டுன்னு ஒரே குழம்பாவும் லஞ்சுக்கு நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். கூட்டு எதுவும் செய்யக்கூட தேவையில்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி, 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள், அது கூட தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சிட வேண்டியதான். மூடி போட்டு அந்த மசாலா வாடெல்லாம் போடுற வரைக்கும் கொதிக்கட்டும். அதுக்கிட்டே நம்ம இதுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காவும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அவிச்சு வச்சுருந்த முட்டையும் முழுசாக அப்படியே சேர்க்குறத விட அந்த முட்டையில் அங்கங்கே சின்ன சின்ன ஒரு கீரலை போட்டு விட்டுட்டு முட்டைக்குள்ளே நம்ம ஆட் பண்ணும்போது அந்த கீரல் வழியாக இந்த குழம்போட கிரேவியோட எசன்ஸ் இறங்கி முட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும். கொட்டி ஊற்றி முட்டை செய்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக தெரிகிற நேரத்தில் இந்த மாதிரி அவிச்சு முட்டையை நம்ம செய்யும் போது முட்டையும் உடஞ்சி கரைஞ்சி போகாமல் இருக்கும். முதல்ல நம்ம முட்டை குழம்பு வைக்க போகிறோன்னா இந்த மாதிரி அவிச்சு எடுத்து செஞ்சு பார்த்துக்கிட்டுனா ரொம்பவே நல்லது. இந்த குழம்பு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கறி சால்னா மாதிரி இருக்கும். கடைசியில் கொஞ்சம் வெங்காயத்தாள் தூவி இறக்கிக்கிறேன்.
ரொம்ப ஹெல்த்தியான ஒரு முட்டை. இதில் கொலஸ்ட்ரால் அதிகம்லாம் இல்லை, டெய்லி கூட நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும் முட்டை சாப்பிட்றதுனால. இப்போ நம்ம நல்லா கொதித்த பிறகு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான ஒரு முட்டை கிரேவி ரெடி. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.